Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான கருவேப்பிலை வச்சு செய்யக்கூடிய ஒரு chutney recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கருவேப்பிலை வந்து ஹேர் ஃபாலை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். அது தவிர ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. குறிப்பாக சொல்லணுன்னா இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாரத்துக்கு 2 முறை செய்து சாப்பிடும்போது வெயிட் லாஸ் குறையிறத கண்கூடாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கக்கூடியது. குறிப்பாக சொல்லணுன்னா பிளட் ஃப்ளோவை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதுங்க. பிளட் ஃப்ளோ நல்லா இருந்தால் தான் நம்ம உடம்புல வந்து எந்த டிசீஸும் இல்லாமல் இருக்கும். பிளட் கிளாக் ஆகாமலும் தடுக்கக்கூடியது. 40 ப்ளஸ்க்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக கருவேப்பிலையை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோன்னா ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பாக்டீரியாஸை குறைச்சி இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கிற கருவேப்பிலையை தூக்கி போடாமல் அதுலேயே ஒரு டேஸ்டான chutney செய்து வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். வாங்க அந்த டேஸ்டான chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த chutney பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் அதோட சத்து வந்து முழுமையாக கிடைக்கும். அதில் 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கால்வாசி அளவு வறுப்பட்டு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஃபுல்லாக வறுக்க தேவையில்லை. நம்ம மீத பொருள் ஒன்று ஒன்றா சேர்க்க சேர்க்க அதுலேயே இது நல்லாவே வறுப்பட்டு வந்துடும். இப்போ கால்வாசி வறுபட்டோடனே பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு, நான் கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டாக எடுத்துருக்கிறேன். இது மாதிரி ஒரு 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இது கூட இஞ்சி வந்து ஒரு 4லேருந்து 5 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் துண்டாக இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகாவாக உடச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இது தவிர காஞ்ச மிளகாவும் சேர்ப்போம், அதனால் காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம், 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலைனா 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது தவிர 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளாக சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் கால்வாசி அளவு வறுபட்டால் போதுங்க. அதாவது ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பையும் உளுந்த பருப்பையும் வறுக்கும்போது கால்வாசி அளவு வறுப்பட்ட உடனே மீதி பொருளெல்லாம் சேர்த்துட்டு வதக்கும்போது எல்லாமே ஒரே ஈவனாக வறுபட்டு வரும். இப்போ பருப்பு எல்லாமே நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு கால் எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது எல்லா பொருளும் நல்லா வதங்கி வந்தோடனே 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலையை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையில் தான் நிறைய மருந்து தெளிப்பாங்க, அதனால் கண்டிப்பாக 2லேருந்து 3 முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கடாயில் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். கருவேப்பிலை வதக்கும் போது நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் கலர் நல்லா மாறாமல் இருக்கும், அதே கலர்லேயே கிடைக்கும். அதே நேரம் கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு வரும்.
ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய், கட் பண்ண தேங்காய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காவோட அளவு வந்து ஜாஸ்தியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. கம்மியாக ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். இப்போ எல்லா பொருளும் பாருங்கள் கரெக்டாக ஒரே ஈவனாக வறுபட்டு வந்திருக்கு. கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் கூட கலர் சேஞ்ச் ஆகலை, லைட்டாக கோல்டன் கலரில் தான் இருக்குது. கருவேப்பிலையும் பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதெல்லாத்தையும் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சட்னியாக சாப்பிட்றதுக்கு பதில் துவையலாக கூட செய்து சாப்பிட்லாங்க, ரொம்பவே நல்லது. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, இட்லி தோசை கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. கருவேப்பிலையை வச்சு பொடி மாதிரி செய்து கூட சாப்பிட்லாம். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு அருமையான தாளிப்பு கொடுத்துடலாம். 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, 2 காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துடலாம். இதை முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் செய்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவும் ஆரோக்கியமானதும் கூட. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான கருவேப்பிலை சட்னி ரொம்ப ஈஸியாக செய்திருக்கிறோம். இந்த டேஸ்டான சட்னி ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் செய்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. இந்த chutney recipe வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.